ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி ஆறு ஆல் போர்டு ஜீரோ. நான் பி போர்டில் வரணும்னு எதிர்பார்த்தேன், வரலை. ஜீரோ தொண்ணூற்றி ஆறு அப்படின்னா A C A C A C box zero தொண்ணூற்றி ஆறு. ஏதாவது நாலு நம்பர் சூஸ் பண்ணி பாக்ஸ் ப்ளே பண்ணுங்கள், கண்டிப்பாக வின்னிங் வரும் சொன்னேன். சொன்ன மாதிரியே ஃபுல் வின்னிங் வந்துச்சு. டைமண்ட்ஸ் மெம்பருக்கு சிங்கிள் ஷாட் கொடுத்தேன். ஆனால் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு தொண்ணூற்றி ஆறு சிங்கிள் ஷாட் கொடுத்தேன். தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்பது ஒரே ஒரு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு. இது பாக்ஸ் ப்ளே பண்ணால் கூட நாலு நம்பர் தான் வரும். ஆறு வரும்னு எதிர்பார்க்கல, டபுள் ஒன்பது தான் எதிர்பார்த்தேன். மிஸ் ஆயிடுச்சு மிஸ் ஆயிடுச்சு. ஏபிசி ஃபுல் வின்னிங். பதினாலு நாலு இருபத்தஞ்சு வின் ட்ரா எட்நூற்றி பதினேழு. Mr. Thozha channel. இந்த ட்ரா நம்பரை பார்க்கும்போது எப்படி பார்த்தாலும் டபுள்ஸ்க்கு வாய்ப்பு இருக்குது தெரியுது. அதனால் two digit double zero one two three four five six seven eight nine two digit A B B C A C play பண்ணுங்க. A board single board zero அல்லது நாலு. பி போர்டு மூணு ஆறு எட்டு. சி போர்டு ஜீரோ ஒன்பது. ஆல் போர்டு ஜீரோ ஸ்ட்ராங்காக இருக்குது. Single shot.
Two digit zero strong ஆகிறதுனால ஜீரோ வச்சு கொடுக்கலாம். ஜீரோ மூணு நாலு ஆறு எட்டு ஒன்பது டபுள் ஜீரோ முப்பது நாற்பது அறுபது எண்பது தொண்ணூறு. ஏபிசி நானூற்றி முப்பது முப்பத்தி ஒன்பது நானூற்றி அறுபது அறுபத்தி ஒன்பது எண்பது எண்பத்தொன்பது. Box. All the best good friends. ஏதாவது மூணு நம்பர் சூஸ் பண்ணி பாக்ஸ் அப்ளை பண்ணுங்கள். டி போர்டு ஏழு ரெண்டு எட்டு ஃபோர் ஜிட் போஸ்ட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.